திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் பெருமான் அருளிய கந்தர் அனுபூதி. இப்பாடலின் பொருளானது உருவம் உள்ளவராகவும் உருவம் இல்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காண இயலாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணத்தை உடைய மலராகவும் இரத்தினமாகவும் அந்த இரத்தினம் வீசும் ஒளியாகவும் உயிர் இடம்பெறும் கருவாகவும் உடலாகவும் உயிராகவும் நற்கதியான புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கிச் செலுத்தும் விதியாகவும் விளங்கும் குகனே ஆகும். இறைவா, குருமூர்த்தியாக வந்து தாங்கள் அருள் புரிவீராக. திருச்சிற்றம்பலம்.